ஆசை யாரை தாங்க விட்டுச்சு? நடிகையா தமிழ் சினிமாவில் ரவுண்டு கட்டிய ஐந்து நடிகைகள் பேராசையில தயாரிப்பாளராக மாறி மொத்த சொத்துக்களையும் இழந்திருக்காங்க. யார் அந்த ஹீரோயின்ஸ்ன்றதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா amala paul. நடிகை amala paul தடயவியல் நிபுணராக நடித்துள்ள cadaver படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் மாறினார். இந்த படத்தை டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரிலும் வெளியிட்டனர். இந்த படத்திற்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காமல் ஃபெயிலியரும் ஆனது. முன்பு டாப் ஹீரோயினாக ரவுண்டு கட்டிய அமலா பாலுக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததும் தயாரிப்பாளராக மாறி கடைசியில் மொக்கை வாங்கியதுதான் மிச்சமானது. அடுத்தது ramba. தொடையழகியாக நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் நடிகையான ramba டாப் ஹீரோக்களுடன் அடுத்தடுத்து ஜோடி போட்டு உச்சத்தில் இருந்தார். தயாரிப்பாளராக வேண்டும் என்ற இவருடைய பேராசையால் மொத்த சோழியும் முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சக்தி பரமேஷ் இயக்கத்தில் ramba, ஜோதிகா, லைலா போன்ற மூன்று டாப் ஹீரோயின்கள் இணைந்து நடித்த படம் தான் three roses. இந்த படத்தை ramba தான் தயாரித்தார். அந்த சமயத்தில் ரம்பாவுக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததால் தனது அண்ணன் வாசுவின் ஆலோசனையின்படி three roses படத்தை தயாரிக்க முன்வந்தார். இந்த படத்திற்கு ஏராளமான கடன் பெற்று அதை திரும்பி தர முடியாமல் அவதிப்பட்ட ramba அதன் பின் சினிமாவை விட்டு காணாமலே போனார். அடுத்தது நடிகை radhika. ஒரு நடிகை சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் ஒரே மார்க்கெட்டை தட்டி தூக்கினார் என்றால் அது நடிகை radhika மட்டுமே. இவர் நடிகையாக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் பல படங்களையும் சீரியல்களையும் ராடன் மீடியா என்னும் பெயரில் தயாரித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இவர் தயாரித்த meendum oru kadhal kadhai, அதன் தொடர்ச்சியாக jithan, maari போன்ற படங்களையும் தயாரித்திருந்தார். இதில் jithan படம் அவருக்கு படு தோல்வியாக அமைந்தது. அடுத்தது நடிகை savithri. நடிகையர் திலகம் என போற்றப்பட்ட நடிகை savithri பிப்டி சிக்ஸ்டிகளில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக ரவுண்டு கட்டியவர். இவருடைய கடைசி காலத்தில் கடலில் சிக்கி கஷ்டப்பட்டு இறந்தார். கதாநாயகிகளில் முதன் முதலாக கார் வாங்கி வீட்டில் நீச்சல் குளத்தை கட்டி திரையுலகை திரும்பி பார்த்த சாவித்திரிக்கு தான் இந்த நிலைமை. இன்றும் பலரும் வருத்தப்பட்டனர். ஆனால் இதற்கு காரணம் savithri தயாரிப்பாளர் தான். நடிகையாக சம்பாதித்த பணத்தை எல்லாம் savithri தன்னுடைய சொந்த தயாரிப்பில் பிராப்தம் என்ற படத்தை இயக்கி வெளியிட்டார். ஆனால் இந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. அதுவரை எப்பொழுதுமே எட்டி பார்த்துவிட்டு சென்று கொண்டிருந்த விதி சாவித்திரியின் வாழ்க்கையில் சமணம் போட்டு உட்கார்ந்து விட்டது. அதன் பிறகு கூட இவருடன் இருந்தவர்களின் சதி செயலால் அடுத்தடுத்த படங்களை தயாரித்த மொத்த சொத்தையும் இழந்து தங்கியிருந்த வீடு வாசல் எல்லாம் விற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அடுத்தது manormma. இன்று வரை தமிழ் திரையுலகில் யாராலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இடம் என்றால் அது ஆச்சி மனோரமாவுடையதுதான். காமெடி நடிகையாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்த கின்னஸ் உலக சாதனையை படைத்த இவர் சேர்த்து வைத்த மொத்த சொத்தையும் தயாரிப்பாளராக வேண்டும் என்ற aasayil இழந்துவிட்டார். இவர் கண்மூடித்தனமாக ப்ரொடியூசர் ஆகுவதற்கு காரணம் அவருடைய மகன் பூபதி தான். இவரும் குடும்பம் ஒரு கதம்பம் என்ற படத்தில் நடிகராக அறிமுகமாகி அதன் பின் சில படங்களில் நடித்தார். ஆனால் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டுதான் manormma தூரத்து சொந்தம் என்ற படத்தை தயாரித்தார். இதற்காக கஷ்டப்பட்டு சினிமாவில் நடித்து சம்பாதித்ததை எல்லாம் பையன் சொல்றான்னு கண்மூடித்தனமா நம்பி தயாரிப்பாளராக மாறி மொத்தத்தையும் இழந்தார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.